ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு ராகு நான்கில் இருப்பதனால் கட்டாயம் இது நடக்கும், யாராலும் தடுக்க முடியாது. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலுமே கூட சற்று விலகி நிற்கக்கூடியவர்களே. தலைமையும் சரி அதிகாரமும் சரி சில விஷயங்களில் பொறுமையாக செயல்படக்கூடியவர்களே. ஆனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய இவர்கள் பொங்கினால் நிலை மாறிவிடும். அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னுவாங்க. விருச்சக ராசிக்கு அப்படியே 100% இது பொருந்தும். ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, சாதுவாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே அனுசரித்து போகிற மாதிரியான ஒரு தோற்றமும் குண இயல்பும் கொண்டு இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க பொங்கி எழும்போது அங்கே யார் என்னன்றது எதுவுமே கிடையாது, எல்லாமே தரமட்டும். அந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்தை அடைவாங்க. அந்த ஒரு குண இயல்பு உள்ள இந்த விருச்சக ராசிக்கு ராகு நான்கில் இருப்பது, ராகுன்றது போகக்காரகன்னே சொல்லலாம். ஆசைகளும் இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடியது. இப்போ விருச்சக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக அடுத்து 1.5 வருஷம் அவங்களுக்கு நல்ல விஷயங்களும் இருக்குது. அவங்களுடைய சுகத்தின் மீது மிக முக்கியம் காட்டுவாங்க. மற்றவங்களுக்காக வாழ்ந்த விருச்சக ராசி என்ன நடந்தாலும் சரி, எனக்கானதை நான் அடையிறேன், என்னுடைய இன்பம் எனக்கு முக்கியம், மற்றவங்க எப்படின்னா போகிறாங்க, எக்கேடுனா கெடுறாங்க, குடும்பத்துக்காகவும் சரி நண்பர்களுக்காகவும் சரி உறவுகளுக்காகவும் பார்த்து பார்த்து வாழ்ந்த விருச்சக ராசி இனி நமக்காக வாழணுன்ற அந்த ஒரு எண்ணம் நிச்சயமாக மனதில் எழும்பும், கட்டாயமாக அது உண்டு. வண்டி வாகனம் அமையிறது, வண்டி வாகனம் ஆசைப்பட்டதை அடையிறது, ஒரு வாகனம் வாங்கணும்னு நீண்ட நாள் கனவு, எதை வித்தாவது இப்போ வாங்கிடுவாங்க, அமையும். அது அவங்களுடைய கனவு, அவங்களுடைய ஆசை முழுமையாக நிறைவேறும். அதே மாதிரி வீடு மாற்றம் கட்டாயமாக உண்டு. விருச்சக ராசி ஒன்று வீடு மாறுவாங்க, இல்லை வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை கட்டாயமாக வாங்குவாங்க. இந்த மாற்றம் நிச்சயம் விருச்சக ராசிக்கு உண்டு. அல்லது வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான இன்டீரியரை சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் இங்கே இருக்கும். சார் பணமே இல்லை சார், ஆனால் கடனை வாங்கியாவது அவங்க நினச்சதை அனுபவிப்பாங்க. இப்போ ஒரு வாகனம் வாங்கணும்னு அவங்களுக்கு நீண்ட நாள் ஆசை கனவு, இப்போ லோன் போட்டாவது அந்த வாகனத்தை கண்டிப்பாக வாங்கி ஒரு நாளாவது பயன்படுத்துவாங்க. அந்த அமைப்பு கட்டாயமாக உண்டு. ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய ராகு அவங்களுடைய சுகத்தை மிகைப்படுத்தும். தனக்கு இல்லாதது மற்ற எதுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். இப்போ மற்றவங்களுக்காக ஓடி ஓடி நம்ம என்ன கண்டோம், நமக்கு பிடிச்சதை நம்ம அனுபவிக்கலையே, நம்ம சந்தோஷமாக இல்லையேன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும்போது கட்டாயமாக கடன் பட்டாலும் கூட தன் ஆசையை நிறைவேற்றுவாங்க. ஏன்னா ராகு நாலாம் இடத்துலேருந்து தன்னுடைய முன்பின் மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் அப்போ தனம் கொடுத்துருவார்.
கடன் வாங்கினாலும் பணம் கைக்கு வந்துடும். புரியுதுங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து மேஷத்தை பார்ப்பார். ஆறாம் இடம், ஆறாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணும்போது கடனாவது பணம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் உயர்வு கிடைக்கும், வேலையில் உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக கொஞ்சம் கொடுப்பார். நாளில் இருக்கும்போது ஒரு விஷயத்தில் அளவு கடந்த இன்பத்தையும் கொடுத்து அதனால் தேவையில்லாத பிரச்சனையும் கொடுத்துட்றது, தேவையில்லாத வம்பு இழுத்து விட்டுறது, இந்த மாதிரியான சில சிக்கலும் உண்டு. எதிர்ப்புகளையும் கட்டாயமாக எதிர்கொள்ளுவாங்க, எதிரிகளும் உண்டு. ஒரு விதத்தில் வருமானம் இருக்கும், மறைமுக எதிர்ப்பும் இருக்கும். விருச்சக ராசிக்கு 4ல் இருக்கக்கூடிய ராகு இவர்களுடைய சுகத்தை மிகைப்படுத்துவாங்க. வண்டி வாகனம் அமையும், தாயார் சுகத்தில் கவனம் செலுத்த வேணும். அதே மாதிரி தாய் வழி உறவினர்களால் நன்மைகளும் உண்டு. என்ன சொல்ல போனீங்கன்னா இவங்களுக்கு இளைய தாய்மாமன் வழியில் நன்மைகளும் உண்டு, சில தீமைகளும் உண்டு. நன்மையின் அளவு மிகுதி, தீமையின் அளவு குறைவு, அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி இவங்களுடைய நல்ல சுகமேன்மை இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது இவங்களுடைய சுகம் இன்பத்தை முழுமையாக அனுபவிப்பாங்க, நினச்சதை அடைவாங்க, எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறும். ராகு கொடுக்க ரொம்ப அதிகமாக கொடுப்பார். ஆசைகளை மிகைப்படுத்தி விட்டு உங்களை கிளப்பி ஓட வச்சிருவார். நீங்கள் எதுவுமே வேணான்னு விலகி ஒதுங்கி சன்னியாசி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய ராகு எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லற வாழ்க்கையும் சரி இன்பமான வாழ்க்கையை நோக்கி ஓட ஆரம்பிப்பாங்க. விலகி ஒதுங்கி நின்ன உற்சகம் எல்லாமே வேணும்னு நினச்சி சேரக்கூடியது, தேவைன்னு நினச்சி ஓடக்கூடியது. இது வரலும் சில வம்பு தும்பு வேணான்னு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்த உற்சக ராசி கூட இனி வாண்டடா வாங்கடா சண்டைக்கு நான் ரெடியாக இருக்கேன், என்னடா பண்ண முடியும் உங்களால் பண்ணுங்கடான்ற ஒரு துணிச்சல் தைரியத்தை கொடுத்துரும். அதனால் விருச்சக ராசி பொறுத்த அளவுக்கு இந்த ராகு 4ல் இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை வாரி வழங்கும். கட்டாயமாக பல மாற்றங்கள் உண்டு. அடுத்தடுத்த காணொலியில் இன்னும் இதை பற்றி நம்ம கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.